மெனோபாஸ் என்னதான் இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் கூட நிறைய பெண்களுக்கு இந்த மாதவிலக்கு முடிகின்ற வயது வரும்போது அது மிக கடுமையான பாதிப்புகளை உருவாக்குறது பார்க்கும். நிறைய பெண்கள் இந்த மெனோபாஸ் வயது வரும்போது குறிப்பாக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பெண்களும் தன்னம்பிக்கையோடு சமூக ரீதியாக நிறைய பேரை தினசரி சந்தித்து ஒரு இரண்டு மூன்று வருடங்கள்ல முழுமையாக அல்லது பாதி அளவுக்கு தலைமுடி முழுமையாக நரைத்து போய்விடக்கூடிய ஒரு சூழல். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். மெனோபாஸ் என்னதான் இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் கூட நிறைய பெண்களுக்கு இந்த மாதவிலக்கு முடிகின்ற வயது வரும்போது அது மிக கடுமையான பாதிப்புகளை உருவாக்குறது பார்க்கணும். உடல் எடையில் ஆரம்பித்து, மூட்டு வலிகளில் ஆரம்பித்து, இதய நோயில் ஆரம்பித்து, உடலுடைய அமைப்பு மாறுதல் வெறும் உடலோடு நிற்காமல் மனம் சார்ந்த அழுத்தங்களையும் நோய்களையும் கூட உருவாக்கி நம்முடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் குறைந்து போவதற்கும் தன்னம்பிக்கையும் அமைதியான மனநிலை மாறிப்போவதற்கும் கூட அது மிகப்பெரிய அளவில் காரணமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு எவ்வாறு இதய பாதிப்பையும் நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளையும் நம்முடைய தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்களையும் மாற்றுவதற்கான வழிமுறைகளை பார்த்தோமோ, அதே போல மற்றும் ஒரு மிகப்பெரிய சிரமம் இன்றைக்கு பெண்கள் மெனோபாஸ் காலத்தில் பார்ப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய தோல் மற்றும் தலைமுடி இது இரண்டுமே மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகிறதையும் மாற்றத்துக்குள்ளாகிறதையும் உருவ ரீதியாக அமைப்பு ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தன்னம்பிக்கையை கூட குலைத்து விடுவதை பார்க்கிறோம். நிறைய பெண்கள் இந்த மெனோபாஸ் வயது வரும்போது குறிப்பாக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பெண்களும் தன்னம்பிக்கையோடு சமூக ரீதியாக நிறைய பேரை தினசரி சந்தித்து அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு வெற்றி பெற வேண்டும்னு அவர்களுக்கு உதவக்கூடிய, அவர்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய பெண்களும் கூட இன்றைக்கு மெனோபாஸ் காலம் வரும்போது தலைமுடியில் தோலில் ஏற்படுகின்ற மாற்றங்களை பார்த்து மிகப்பெரிய அளவில் நிலை குலைந்து போய்விடுவதை நாம் பார்க்கிறோம். வயது வருகின்ற நேரம், அதாவது ஒரு பியூபர்ட்டி வரும்போது பெண்களுடைய தோலில் என்ன மாற்றங்கள் ஏற்படுதோ அதே போல நிறைய வகையான நோய்கள் பெண்களுக்கு வயதாகி மெனோபாஸ் வரும்போது ஏற்படுவதை பார்க்கிறோம். அந்த மாதிரி வரக்கூடிய நோய்களை எவ்வாறு ஆரோக்கியமான முறையில் மாற்றி ஒரு இளமையான பொலிவான தோற்றத்தை மெனோபாஸ்க்கு முன்னாடியும் பின்னாடியும் வைத்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இன்றைக்கு பெண்களுக்கு ஏற்படுகின்ற தலைமுடி சார்ந்த சிரமம் மெனோபாஸ் வரும்போது என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது தேவையற்ற தலைமுடி கொட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய தலைமுடியுடைய அடர்த்தியும் தலைமுடியுடைய பொலிவும் செழுமையும் குறைந்து தலையை பார்க்கும்போதே ஒரு ஆரோக்கியமற்ற நிலையில் தலைமுடி இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுதான் தலைமுடியில் முதலில் உருவாகக்கூடிய ஒரு மாற்றமாக நமக்கு இருக்கிறத பார்க்கிறோம்.
இரண்டாவதாக நாம் பார்ப்பது தலைமுடி கொட்டி கொண்டு வருவது ஒரு பக்கம் இருந்தாலும் தலைமுடியுடைய அடர்த்தி குறைந்து போவது. அதாவது தலைமுடி வேரிலிருந்து கொட்டாமல் உடைந்து உதிர்ந்து விழுகின்ற சிரமம் அப்படிங்கிறது ரெண்டாவது நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறத பார்க்கணும். மூன்றாவது, தலையில் எங்கே முடி வளர வேண்டுமோ அந்த இடத்தில் அதிகமான முடி வளர்ச்சி இல்லாமல் தேவையற்ற இடங்களாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இருப்பது போல் முகத்தில் தாடி மீசை வருவது போல அந்த முடிகளுடைய ரோம வளர்ச்சி நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். இது மூன்றாவது மிகப்பெரிய சிரமமாக பார்க்கிறோம். நான்காவது, தலைமுடி நரைப்பது அப்படிங்கிறது. பொதுவாக இளநரை அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தமே நாற்பது வயதுக்கு முன்பு தலைமுடி நரைப்பதை தான் மருத்துவத்தில் இளநரைன்னு சொல்லுவோம். ஆனால் மெனோபாஸ் ஆவதற்கோ அல்லது ஆரம்பிக்கின்ற ஒரு நேரத்திலேயோ ஆரம்பிக்கின்ற தலைமுடி நரைத்து போகின்ற தன்மை ஒரு இரண்டு மூன்று வருடங்களில் முழுமையாக அல்லது பாதி அளவுக்கு தலைமுடி முழுமையாக நரைத்து போய்விடக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு நிறைய பேரை பாதிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். தலைமுடியுடைய சிரமங்கள் இவ்வாறு இருக்க தோலில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், தோலில் ஆங்காங்கே ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், முகத்திற்கு முகத்தில் குறிப்பாக கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏற்படுகின்ற கருமை நிறமான ரொசேஷியான்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள், மங்குன்னு நம்ம தமிழில் சொல்லக்கூடிய தோல் நோய்கள், தோல் வறண்டு போதல், அதே போல் தோலில் நிறைய சுருக்கங்கள் ஏற்படுதல், கழுத்துக்கு கீழே டபுள் சின்னுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தேவையற்ற கொழுப்புகள் தோலுடைய அடிப்பகுதியில் தங்குகின்ற மாற்றங்கள்னு நிறைய சிரமங்கள் நம்மை பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த சிரமங்கள் நம்மை பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கும்போது நம்முடைய ஆரோக்கியம் குறைவது, ஆரோக்கியம் நன்றாக இருப்பது அப்படிங்கிற காரணங்கள் அற்று அடுத்தவர்கள் நம்மை பார்த்து உடலமைப்பு மாறிவிட்டது, முக அமைப்பு மாறிவிட்டது, தலைமுடி கொட்டிவிட்டது, முகத்தில் மங்கு ஏற்படுகிறதுன்னு ஏதாவது அது சார்ந்த ஒரு கேள்வியை கேட்கும்போது அதுவே மனதில் மிகப்பெரிய கவலையை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்போ என்ன முகப்பூச்சி போடலாம், அப்போ என்ன வகையான தலைக்கு எண்ணெய் தேய்க்கலாங்கிற கேள்வி தான் நம்ம மனசில் எழும். ஆனால் Ayurveda மருத்துவம் தலைமுடியும் தோலும் நம்முடைய ஜீரண மண்டலம், நம்முடைய இரத்த மண்டலம், நம்முடைய எலும்பு மண்டலம் சார்ந்த ஆரோக்கியத்தை பொறுத்து தான் நம்முடைய தோலுடைய ஆரோக்கியமும் நம்முடைய தலைமுடியுடைய ஆரோக்கியமும் இருக்கிறது அப்படிங்கிறத உறுதி செய்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த வகையில் மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற அந்த தேவையற்ற தோல் மற்றும் தலைமுடி மற்றும் நம்முடைய பொலிவு இளமைத்தன்மையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை மாற்ற வேண்டும்னா அந்த இடத்துல செரிமான மண்டலத்தையும் இரத்த மண்டலத்தையும் எலும்பு மண்டலத்தையும் சரி செய்யக்கூடிய, சீராக வைக்கக்கூடிய, பலப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை, உணவு முறைகளை, வாழ்வியல் முறைகளை நாம் பின்பற்றினால்தான் நம்முடைய ஆரோக்கியம் மேலோங்கும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்வதற்கான முயற்சியை நம்ம செய்யணும். அந்த வகையில் இந்த முயற்சியை மேம்படுத்துவதற்கு இந்த முயற்சியில் இருக்கக்கூடிய சிரமங்களற்ற ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு செய்யும்போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு அருமருந்து எதுனா, முதல்ல உடல்ல இருக்கக்கூடிய கழிவை வெளியேற்றக்கூடிய முயற்சி தான். பேதிக்கு மருந்தெடுப்பது அப்படிங்கிறது இன்றைக்கெல்லாம் ஆச்சரியமாக கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக வைத்திருக்கும். வயிற்றில் குடல் புழுக்கள் அதிகமாக்கி விட்டது, குடல் புழுக்களை நீக்குவதற்காக கொடுக்கக்கூடிய மருந்துகளை கூட இன்றைக்கு பேதி மருந்துன்னு நம்ம நினைக்கிறோம். மிகப்பெரிய தவறு. பேதி மருந்து அப்படிங்கிறது உடல்ல இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த, கபம் சார்ந்த, வாதம் சார்ந்த காரணிகளை வயிற்றுக்கு கொண்டு வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவோடு சேர்த்து அதை வெளியேற்றுகின்ற ஒரு முயற்சிக்கு தான் சுகபேதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேதி நாம் எடுக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வேகமாக வெளிவருவது மட்டுமல்ல, உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற தோஷங்களுடைய சீற்றத்தால் தங்கி இருக்கக்கூடிய வாத நீரும் பித்த நீரும் கபமும் கூட உடலை விட்டு வெளியேறுவதை பார்க்க முடியும். வருடத்திற்கு ஒரு முறை மருத்துவ ஆலோசனையோடு பதினான்கு நாட்கள் உடலை சுத்தப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது ஒரு முயற்சி. ஆனால் இன்றைக்கு அந்த முயற்சி செய்வதற்கு நமக்கு நேரம் இருப்பதில்லை. அதனால் சுகபேதி அப்படின்னு சொல்லி மாதத்திற்கு ஒரு முறை நாம் எடுக்க வேண்டிய முயற்சி. ஐநூறு மில்லி தண்ணீர் எடுத்து அதில் பத்து மா இலை, பத்து கொய்யா இலை, பத்து வேப்ப இலையை விட்டு நன்றாக கொதிக்க வைத்து அந்த ஐநூறு மில்லியை நூறு மில்லியாக வற்ற வைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த கஷாயத்தில் உள்ளுக்கு சாப்பிடுகின்ற விளக்கெண்ணெய்னு கேட்டு ஒரு பத்து மில்லி விளக்கெண்ணெயை கலந்து காலை ஒரு வேளை என்றைக்கு நமக்கு விடுமுறை இருக்குமோ அன்று ஒரு நாள் மட்டும் காலை ஒரு வேளை அதை சாப்பிடும்போது அது வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவையும் பெருங்குடலில் சேர்ந்து இருக்கக்கூடிய வாத பித்த கபத்தால் சீற்றத்தால் உருவாகக்கூடிய கழிவையும் வெளியேற்றும் போது உடல் புத்துணர்வு அடையிறதை பார்க்க முடியும். உடல் புத்துணர்வு அடையும் போது நம்முடைய செரிமான மண்டலம், நம்முடைய இரத்த மண்டலம், நம்முடைய எலும்பு மண்டல திசுக்கள் ஆரோக்கியம் அடையும் போது, மெனோபாஸ்னால் ஏற்படுகின்ற பலவீனங்கள் மாற்றப்படும் போது, உடலுக்கு தேவையான சத்துக்கள் செரிமான மண்டலத்துடைய சீரான செயல்பாட்டினால் உடல்ல நன்றாக சேர ஆரம்பிக்கும் போது நம்ம உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். அப்ப தலைமுடி சார்ந்த சிரமங்களும், தலைமுடிக்கு வளருவதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் திசுக்களுடைய வளர்ச்சியும், தோலுக்கு தேவையான ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்திற்கு தேவையான முழுமையான உடல் காரணிகளால் உருவாகக்கூடிய சத்துக்களும் அமிலங்களும் முறையாக உருவாகும் போது மிக அழகாக தோல் மற்றும் தலைமுடி சார்ந்த, உருவம் சார்ந்த, பொலிவு சார்ந்த சிரமங்கள் நம்மை விட்டு மாறிவிடுவதை பார்க்க முடியும். இது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது ரொம்ப முக்கியமானது யோக பயிற்சியும் தியான பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் தான். Healing yoga, healing meditation, pranayama.
இந்த ஹீலிங் yoga, ஹீலிங் meditation மற்றும் பிராணாயாமா சார்ந்த விஷயங்களை ஒருநிலைப்படுத்தப்பட்டு முறையான முயற்சியான ஆரோக்கியத்திற்கான அடித்தளமாக தினசரி நாம் பயிற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பிக்கும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மீட்டெடுக்கப்படுவதையும், உடல், மனது மற்றும் நம்முடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் சீராக்கப்படும் போது உடல்ல இருக்கக்கூடிய சக்கரங்கள், வர்மங்கள், அவயங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் சீராக்கப்படும் போது உடல் பொலிவு நிலையை அடைந்து இந்த மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற பலவீனங்கள் மாறுவதும், மெனோபாஸுக்கு பிறகோ அல்லது மெனோபாஸ்க்கு முன்பு ப்ரீ மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய சிரமங்களும் படிப்படியான மாற்றங்களை அடைந்து உடல் ஆரோக்கியப்படுத்தப்படுவதை நாம் பார்க்க முடியும். எந்த அளவுக்கு உடல் சுத்தி முக்கியமோ அந்த அளவுக்கு உள்ள சுத்தியும் மனச்சுத்தியும் ஆத்ம சுத்தியும் ரொம்ப முக்கியம். இந்த மூன்று விஷயங்கள் ஒன்றாக சேர்ந்து அதோட உடல் சுத்தி சேரும்போது உடல் மிகப்பெரிய புத்துணர்வை அடைந்து விடுவதை பார்க்க முடியும். உடல் புத்துணர்வு அடைந்தால் மட்டும் போதுமா? அந்த இடத்தில் மீண்டும் புதிய திசுக்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான முறையான உணவு பழக்கங்கள் அவசியம் இல்லையா? அந்த உணவு பழக்கங்களை மிகப்பெரிய அளவில் நாம் எடுத்துக்கொள்வதற்கும் அடைவதற்கும் உடல் மீண்டும் இயற்கை நிலையை அடைவதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து தான் உணவு முறைகள். இந்த உணவு முறைகளில் நம்முடைய உடல் வாதம், பித்தம், கபத்தில் எந்த வகையை சார்ந்தது, எது நமக்கு சாத்வீகமான உணவு, எது நமக்கு ஒத்துக்கொள்ளாத உணவு, ஒத்துக்கொள்ளாத உணவாயினும் குறைந்த அளவு அதை சாப்பிடும்போது எவ்வாறு உடலை பேணி காத்து கொள்வதுங்கிற வழிமுறைகளை நாம் பின்பற்றுவது தான் இன்றைக்கு உணவு பழக்க வழக்கங்கள். நம்முடைய உடலை சுத்தப்படுத்தக்கூடிய முதல் முயற்சி ஹீலிங் yoga, ஹீலிங் தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி, அது கூட உணவு மற்றும் வாழ்வியல் முறை சார்ந்த மாற்றங்களோடு இன்றைக்கு சர்ம தேஜஸ் கேப்சூல்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஊட்டச்சத்து மருந்து. இந்த சர்ம தேஜஸ் கேப்சூலை பொறுத்தவரையிலும் உடல்ல இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய இந்த உறுப்புகளுடைய செயல்பாடுக்கு தேவையான பித்தத்தை சீராக்குவதும், உடல்ல இருக்கக்கூடிய செரிமான மண்டலம், இரத்த மண்டலம், எலும்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கழிவை நீக்கம் செய்து புதிய திசுக்களுடைய உருவாக்கத்தில் ஒரு புத்துணர்வை கொண்டு வந்து உடலை ஆரோக்கியப்படுத்துவதும் இந்த சர்ம தேஜஸ் மாத்திரைகளுடைய ஒரு மிகச்சிறந்த குணம்னு சொல்லலாம். அப்போ மெனோபாஸ் காலங்களில் ஏற்படுகின்ற முகப்பருக்களில் ஆரம்பித்து முகத்தில் ஏற்படுகின்ற மங்கு சார்ந்த சிரமங்களில் ஆரம்பித்து மெனோபாஸ்க்கு பிறகு கோடையில் வெளியில் செல்லும் போது மூக்குக்கு இரண்டு பக்கவாட்டிலும் ஏற்படுகின்ற சிகப்பு நிறமான நோயாக இருக்கக்கூடிய ரொசேஷியா நோயில் ஆரம்பித்து தலைமுடி சார்ந்த சிரமங்கள், தலைமுடி உடைந்து விடுவது, தலைமுடி கொட்டி விடுவது வரை அது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு வாழ்வியல் முறை மாற்றங்களோடு யோக தியான மூச்சு பயிற்சிகளோடு உடல் கழிவு நீக்க முயற்சிகளோடு இந்த சர்ம தேஜஸ் மாத்திரைகளை காலை ஒன்று இரவு ஒன்றுங்கிற மாதிரி உணவுக்கு முன்பு நாம் சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொண்டாலே ஆரோக்கியமான மெனோபாஸாக உடல் அடைவது மட்டும் கிடையாது, மெனோபாஸ்க்கு பிறகு ஏற்படுகின்ற சிரமங்களும் உருவ மாற்றங்களும் தேவையற்ற தோல் மற்றும் தலைமுடியில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் குறைந்து போய் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நாம் வாழ முடியும். இன்றைக்கு மெனோபாஸ்னால ஏற்படுகின்ற மற்றும் ஒரு மிகப்பெரிய பக்க விளைவு என்ன? தேவையற்ற உடல் எடை அதிகரிப்பு. மெனோபாஸ் காலத்தினால் ஏற்படுகின்ற உடல் எடை அதிகரிப்பு அல்லது உடல் எடையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை சீராக்க நம்ம என்ன செய்ய வேண்டும்ங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.